ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்துட்டு சரியான மழை. அந்த மழையோட ஒரு சூடாக ஒரு டீயும் குடிச்சிட்டு நம்ம ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தமிழ்ல பார்த்துருப்பீங்க, நமக்கு நான்கு மனைவிகள் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்குமே நான்கு மனைவிகள் இருக்காங்க. ஸோ யாருக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஒரு கதையில் பார்க்க போகிறோம். இந்த கதையில் ராஜாவாக நம்மளை தான் நம்ம நம்ம எடுத்துக்க போகிறோம். ஸோ அந்த ராஜாவுக்கு நான்கு மனைவிகள். அந்த நாலாவது மனைவினா ராஜாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஒரு நாள் வந்துட்டு ராஜா வந்து ரொம்ப மரண படுக்கைக்கு போயிடுறாங்க. மரணம்னு வந்தாவே எல்லாத்துக்கும் ஒரு பயம் வரும் இல்லையா? அப்போ வந்துட்டு கேட்குறாங்க, நான்காவது மனைவியை கேட்குறாங்க, நான் இறந்துட்டா என் கூட வருவியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நான்காவது மனைவி சொல்கிறாங்க, இல்லை இல்லை நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நான் நாலாவது மனைவி தான் ராஜாவுக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய நகை, நிறைய ட்ரெஸ் இதெல்லாமே எடுத்து கொடுக்குறது நான் நாலாவது மனைவிக்கு தான். ஸோ அவங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்தது மூணாவது மனைவியை கேட்குறாங்க, நீ வருவியா அப்படின்னு சொல்லிட்டு. மூணாவது மனைவிக்கு வந்துட்டு ரொம்ப பெருமை பெருமைப்பட்டுப்பாங்க. எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லிட்டு என் மூணாவது மனைவின்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டுப்பாங்க. ஸோ ஆனால் அந்த மூணாவது மனைவி சொன்னாங்க, என்னால் வர முடியாது, நீங்கள் இறந்துட்டா நான் இன்னொரு கல்யாணம் கூட நான் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மனைவியை கேட்குறாங்க. அந்த ரெண்டாவது மனைவி சொல்கிறாங்க, அப்படிலாம் என்னால் வர முடியாது, இப்போ உங்களுக்கு முடியல அப்படின்னா நான் வந்து பார்ப்பேன், நான் போயிடுவேன், அவ்வளோதான். ஆனால் நான் உங்கள் கூட இறக்குற அளவுக்கு என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள கேட்டுட்டு இருக்கும்போதே முதல் மனைவி நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து ராஜாவுக்கு ரொம்பவே தர்ம சங்கடமாக இருக்குது. ஏன்னா முதல் மனைவியை அவர் கண்டுக்கவே கிடையாது. ஸோ அதனால் ஆனால் அவங்க வந்து நம்ம கூடவே வரேன்னு சொல்கிறாங்களே அப்படிங்கும்போது அவருக்கு ரொம்பவே தர்ம சங்கடமாக இருந்தது. இதில் வந்துட்டு ராஜாவாக நம்மளை தான் நம்ம சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொன்னது உண்மைதான், அது நாம் தான். நாலாவது மனைவியாக சொன்னது நம்மளோட உடம்பு, அந்த நகை, துணி இதெல்லாம் நம்ம ரொம்ப பிரம்மாண்டமாக போட்டு நம்மளை அழகாக பார்க்கணும், நிறைய நகை போட்டுக்கணும், விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸு வாங்கி போட்டுக்கணும், துணி வாங்கி போட்டுக்கணும் அப்படின்லாம் நம்ம நினைக்கிறோம். ஸோ அது நம்மளுக்கு நம்மளோட உடம்பு மட்டும்தான், வெறும் உடம்பு மட்டும்தான் போகும் கடைசியில். மூணாவது மனைவி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி பெருமைப்பட்டுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? நம்மளோட சொத்து, பொருள், வீடு, காரு இந்த மாதிரி ரொம்ப விலை உயர்ந்த சொத்துக்களை வந்து நம்ம சொல்கிறோம். அந்த சொத்துக்கள் வந்து நாம் இல்லாத பட்சத்தில் நம்ம நம்ம இறந்ததுக்கப்புறம் அது வந்து கைமாறி போயிடும், மற்றவங்களுக்கு போயிடும் அந்த சொத்து. ஸோ அதனால தான் வந்துட்டு அவங்க வந்து நான் வேறவங்களை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னதுக்கு காரணம். மூணாவது மனைவி அப்படி சொல்லிட்டாங்க. ரெண்டாவது மனைவி வந்து பார்த்தோம்னா நம்மளோட சொந்த பந்தங்கள், நம்மளுக்கு ஏதாவதுன்னா வருவாங்க, ஏதாவது சொல்லுவாங்க, அவங்க போயிடுவாங்க, நம்ம கூடலாம் வரவும்லாம் மாட்டாங்க. அதுக்கு பேர் தான் ரெண்டாவது மனைவி சொன்னதுக்கு அதுதான் காரணம். முதல் மனைவி நான் வரேன்னு சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் நம்மளுடைய ஆன்மா. நம்மளோட ஆன்மாவை வந்துட்டு நம்ம கண்டிப்பாக கண்டுக்கிறதே கிடையாது. உலகத்தில் நம்ம வந்துட்டு உயிரோடு இருக்கிற வரைக்கும் எல்லாத்து மேலேயும் நம்ம ஆசை வைக்கிறோம். ஆனால் நம்ம மேலே ஆசை வைக்கிறதோ நம்மளோட ஆன்மாவை நம்ம யோசிக்கிறதோ ரொம்பவே கம்மி தான். ஸோ இது எத்தனை பேர் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் இந்த மாதிரி தவறுகள் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஸோ இப்போ வந்துட்டு கண்டிப்பாக நம்ம அதிலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். தினமும் வந்துட்டு நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒரு இருபது நிமிஷம் நம்மளோட நம்ம பேசும்போது தான் நம்ம என்ன பண்ணுறோம், என்ன தவறுகள் பண்ணுறோம், நம்மளுக்கு என்ன பிடிச்சது பண்ணுறோம், பிடிக்காதது பண்ணுறோம் அப்படின்னு நம்மளுக்கு புரியுது. ஸோ எதுவுமே வாழ்க்கையில் நிரந்தரம் கிடையாது. நமக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டுமே நம்ம செய்யணும் அப்படிங்கிறது. என்றைக்குமே கடைசி வரைக்கும் நம்ம கூட வர்றது நாம் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன விஷயம், சின்ன வார்த்தை உங்களுக்கு பிடிச்சிருந்தாலோ இல்லை யூஸ்ஃபுல்லாக இருந்தாலோ கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாக்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கிளாஸ் கிடையாது, பிளாஸ்டிக் தான். ஸோ நம்ம அதிகமாக பிளாஸ்டிக் யூஸ் பண்ணாதனால நம்ம ஃபஸ்ட்டு வந்து வாங்கியாச்சு, ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடியே வாங்கியாச்சு. ஆனால் இது வந்துட்டு நம்மளுக்கு அதை தனித்தனியாக ரோல் பண்ணி எடுக்கிறதுக்கு சிரமப்பட்டுட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். என்றைக்குமே நம்ம பிளாஸ்டிக்கை நம்ம யூ நம்ம வந்து வாஷ் பண்ணும்போது ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் வந்துட்டு அப்படியே நல்லா பளபளன்னு இருக்கும். நம்ம சோப்பு போடும்போது அந்த ஷைனிங் வராது. ஷாம்போ இல்லை இந்த மாதிரி லிக்விடோ போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பிளாஸ்டிக் வந்துட்டு நல்லா பளபளன்னு இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மீஷோவில் வந்துட்டு நம்ம பாத்ரூம் க்ளீனர் அந்த ப்ரெஷ் வாங்கினது தான். அந்த ப்ரெஷ் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணதான். ஸோ அது நல்லாவே சூப்பராக அது வந்து க்ளீன் ஆகுது, நம்மளுக்கும் வந்துட்டு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம பாத்ரூமில் வந்துட்டு நம்ம கீழே குனிஞ்சு நம்ம ப்ரஷ் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அவ்வளோ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரொட்டேட் ஆகும். நம்ம எந்த பக்கம் வேணால் நம்ம திருப்பிக்கலாம். அந்த ப்ரஷ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருந்ததுன்னா அதில் அழுக்கு போகாது இல்லையா? ஆனால் இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம லிக்விட் போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டோம் அந்த இடுக்குலலாம் வந்து பார்த்திங்கன்னா இது நல்லாவே யூஸ் ஆகும். நம்ம அப்பப்போ அதை ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் இது.
ரொம்ப க்ளீனாக பின்னாடி இருக்கிறது வந்துட்டு லப்பர் மாதிரி இருக்கும். அதில் வந்துட்டு நம்ம தண்ணி எல்லாமே ட்ரை பண்ணிக்கலாம். ப்ரஷ் போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு தண்ணி வந்து நம்ம ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்ம அந்த பாக்ஸ்லாம் வந்துட்டு நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் உள்ளே தண்ணிலாம் இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் உடனுக்கு உடனே நீங்கள் வந்து பொருள் போடணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா டவல் வச்சு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஃபேன் காற்றுல வச்சோம் அப்படின்னாவே நல்லா பாக்ஸெல்லாம் வந்துட்டு நல்லா ட்ரை ஆகிடும். நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுக்க போகிறோம் எல்லாத்தையுமே. இதை வந்து நம்ம ஷெல்ஃப்லேயும் வச்சுக்கலாம், இல்லை நம்மளுக்கு அந்த ரோலர்லேயே தான் வேணும் அப்படின்னாலும் நம்ம அதுலேயும் வச்சுக்கலாம். ரோலரில் வந்து பார்த்தோன்னா நம்ம வைக்கும்போது ரொம்பவே நம்மளுக்கு அவசரத்துக்கு எடுக்க முடிய மாட்டேங்குது. எந்த பக்கம் இருக்குன்ட்டு நம்ம ரோல் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம செல்ஃபில் வச்சாலும் நல்லா நீட்டாக போயிடும். இன்னொன்று வந்து பார்த்தோன்னா நம்ம எப்போவுமே நைட்டியை போட்டுட்ருக்கிறதுக்கு இந்த மாதிரி செட்டு வந்து கிடைக்குது. உங்களுக்கே நல்லாவே தெரியும். இது வந்து உள்ள லைனிங் கிடையாது, நம்ம வீட்டில் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நல்லாவே மொத்தமாக கிளாத் தான் இருக்குது. சும்மா நம்ம வீட்டில் இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் நைட்டியே போட்டுட்டு நம்மளை பார்க்கும்போது அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி. இப்போ நான் நைட்டிலேயே நிறைய டிசைன்ஸ் வந்துருச்சு. ஸோ இருந்தாலும் இது மாதிரி நம்ம போடும்போது ஏதாவது கடைக்கு போனாலும் நம்மளுக்கு வந்து அது தொந்தரவாக இருக்கிற மாதிரி தெரியாது. அடுத்தது வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி கிளிப்பு வந்து நல்லா நார்மல் சாதா கிளிப்பாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் வந்துட்டு பார்த்தோன்னா இந்த மாதிரி நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா இது வந்து நல்ல லைஃபும் கொடுக்கும். இது வந்து உடையாது, கீழே விழுந்தாலும் உடையாது. ஸோ இருந்தாலும் ட்ரெஸ்ஸுக்கு வந்துட்டு நிறைய மேட்ச்சு, இது வந்து எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் மேட்ச் வர மாதிரி இருக்கும். இது வந்து பிளாஸ்டிக்கு, பிளாஸ்டிக் வந்து கழண்டு வந்துடும். ஸோ இதை விட நம்ம வந்து அந்த காப்பர் கலரு அந்த மாதிரி இருக்கிறது வந்து வாங்கும்போது நம்மளுக்கு நல்லா லைஃபும் கொடுக்கும். இது வந்து நம்ம சாதாவாக போடும்போது பேண்டுக்கு இந்த மாதிரி ஸ்டோன் இருக்கிற மாதிரி போட்டோம்னா நல்லா ட்ரெண்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கையிலையும் போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு வாங்கும்போது ஸ்டோன் வந்து கீழே விழுகுது. இதுவும் இல்லாமல் நம்ம ஹேரில் போடும்போது அந்தளவுக்கு நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக கிடையாது. ஸோ நான் ட்ரெண்டிங் சொன்னது இது எல்லாமே தான் ட்ரெண்டிங்கு. இப்போ ட்ரெண்டிங்கில் போகிறது இந்த மஞ்சத்தூள் தான். ஸோ இது எப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போட்டு பார்த்தேன். ஆனால் கண்டிப்பாக நேரில் பார்க்கும்போது சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறதுக்கு. எங்கேருந்து தான் நம்ம மனுஷங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. அவ்வளோ மூளைக்கார பயப்பிள்ளைகளாக இருக்கிறாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது நேரில் பார்க்கும்போது. நம்ம வீடியோவில் பார்க்குறத விட நம்ம நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நாமளும் ட்ரெண்டிங்காக ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணணும். ஏன் ஒரு டம்ளரில் மட்டும் ட்ரை பண்ணணும், இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி தான் வச்சது. வீட்டில் யாரும் இல்லைன்னா நம்மளை நாமளே சந்தோஷப்படுத்திக்கணும், அந்த மாதிரி தான் இருந்தது இது. ஒரு பத்து நிமிஷம்னாலும் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது இதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ நம்மளை சந்தோஷப்படுத்த வேறு யாரும் வரணும்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்மளை சந்தோஷப்படுத்த நாம் தான் ரொம்ப முக்கியம்.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம்லாம் செஞ்சு பார்த்து சந்தோஷப்படுறதுல ஒரு ஹாப்பி தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் செம்மையாக ஹாப்பியாக இருக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு thank you.